இளைஞர்கள் இளவட்டக்கல் தூக்கி பார்த்திருக்கீங்க, உரல்கல் தூக்கி பார்த்திருக்கீங்களா? சிங்கம்புணரி அருகே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடை உடுத்தி கிராமமே பாரம்பரிய விளையாட்டுகள் விளையாடி மகிழ்ந்த கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே பழமிஞ்சி கிராமத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடை உடுத்தி பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடி கிராம மக்கள் உற்சாகம் அடைந்தனர். பைந்தமிழ் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் 20ஆம் ஆண்டு படமிஞ்சி கிராமத்தில் உலகம்பட்டி, ஞானியார் மடம் உள்ளிட்ட சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த சிறியவர்களுக்கான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் சிறியவர்களுக்கு கயிற்றில் முறுக்கு கட்டி தொங்கவிட்டு கையை பின்னால் கட்டிக்கொண்டு முறுக்கை தின்னும் போட்டியும், கையை பின்னால் கட்டிக்கொண்டு தண்ணீரில் கிடக்கும் ஆப்பிளை கடித்து தின்னும் போட்டியும், பெண்களுக்கு ஒரு குடம் தலையிலும் மற்றொரு குடம் இடுப்பிலும் வைத்து ஓடும் போட்டியும், கையால் தண்ணீர் கொண்டு ஓடி வந்து கலர் பாட்டிலில் நிரப்பும் போட்டி என பல்வேறு போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு கிராமங்களில் இளைஞர்கள் இளவட்டக்கல் தூக்குவதற்கு பதிலாக உரற்கல் தூக்கி ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இதில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. நாளை இளைஞர்களுக்கு வழுக்கு மரம் ஏறுதல் போட்டியும் நடைபெற உள்ளது.
இப்போ யாரோ லைவ் சேனல் இருந்தால் பார்த்துக்கோங்க. லைவாக ராக்கேஷ் வரப்ப இந்த போட்டி மட்டும் லைவாக.